இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் இருபதாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திருஅவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ரொனால்டு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ரொனால்டு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்காட்லாந்து நாட்டிற்கு அருகில் உள்ள ஓர்க்னே தீவை சார்ந்தவர். சிறு வயதிலேயே இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்டு துடிப்போடு இருந்த இவர் பின்னாளில் இராணுவ வீரராக மாறி நாட்டிற்காக பணிபுரிய தொடங்கினார். எங்களுடைய பகுதியில் கோயிலே இல்லை என்று மக்கள் மிகவும் வருந்திக் கொண்டிருந்த வேளையில் இவர், நான் உங்களுக்கு ஒரு கோயிலை கட்டித்தருகிறேன் என்று வாக்குறுதி தந்து ஒரு கோயிலை கட்டித்தந்தார். அவ்வாறு இவர் கட்டித்தந்த கோயில்தான் கிர்க்வால் என்ற இடத்தில் உள்ள புனித மாக்னூஸ் பெருங்கோயில் ஆகும். இவர் தான் சொன்னது போன்றே ஒரு கோயிலை கட்டித்தந்ததால் மக்கள் இவரை உயர்வாக மதிக்கத் தொடங்கினார்கள். இதன் பிறகு இவர் கடவுள் மீது இன்னும் மிகுதியான நம்பிக்கையோடு வாழத் தொடங்கினார். ஒருமுறை நாத்திகர்கள் சிலர் இவரை கிறிஸ்துவை மறுதலிக்க சொன்னார்கள். அதற்கு இவர், எனது உயிரே போனாலும் நான் கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதனால் அவர்கள் வெகுண்டெழுந்து இவரை கொலை செய்தார்கள். இவ்வாறு இயேசுவை மறுதலிக்க மறுத்து தன் உயிரை இழந்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் எந்த சூழ்நிலையிலும் இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையை இழக்காமல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.